السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه تشريفا وتكريما وتعظيما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا نبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக அவனது ஹபீபாகிய கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கிறான். புனிதமிக்க துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் ஜும்ஆவினுடைய புனிதமான நாளிலே அவனது இறை இல்லத்தில் நம்மை ஒன்று கூட்டி நல்லதை பேசவும் கேட்கவும் அவனை வணங்கி வழிபடவும் உண்டான ஒரு மகத்தான நல்பாக்கியத்தினை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லா சும்மா அல்ஹம்துலில்லா. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹும் ரசூலும் நமக்கு எதையெல்லாம் ஆகுமானது என்று விதியாக்கி இருக்கிறார்களோ, இதை இதை நீங்கள் செய்வது உங்களுக்கு கூடும், இதை நுகர்வது கூடும், இதை சாப்பிடுவது கூடும் என்று எதையெல்லாம் நமக்கு அனுமதி அளித்திருக்கிறார்களோ, அதிலே மனிதர்களுக்கும் மனிதர்கள் சார்ந்த மனிதர்களை சுற்றி இருக்கக்கூடிய படைப்பினங்களுக்கும் பல்வேறு விதமான நன்மைகள் இருக்கின்றன. அதே நேரத்திலே எதையெல்லாம் அல்லாவும் ரசூலும் நமக்கு தடுத்திருக்கிறார்களோ, எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறார்களோ, எதை செய்யாதீர்கள் என்று நம்மை விளக்குகிறார்களோ, அதை செய்யாமல் இருப்பதிலே நமக்கு பல்வேறு விதமான நன்மைகள், நமக்கு மட்டுமல்ல நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை படைப்பு படைப்பினங்களுக்கும் அதிலே நன்மை இருக்கிறது. ஆக மார்க்கம் அல்லாஹ் ரசூல் ஷரியத் நமக்கு ஹலால் ஹராம் என்று பிரித்து காட்டியிருக்கக்கூடிய வஸ்துக்களில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம் ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு. நிச்சயமாக உங்களுக்கு மதுவிலேயும் சூதாட்டத்திலேயும் ஜோசியம் பார்ப்பதிலேயும் அம்பு வைத்து குறிப்பார்ப்பதிலேயும் உங்களுக்கு மிகப்பெரிய கேடு இருக்கிறது. இந்த நான்கும் ஷைத்தானுடைய அமலாக இருக்கிறது. எனவே ஷைத்தானுடைய அமலை நீங்கள் முழுமையாக தவிர்ந்து கொள்ளுங்கள். லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஏதோ நான் ரப்பாக இருப்பதனால் அதிகாரத்தில், ஆணவத்தில், அகங்காரத்தில் நான் அதை தடுக்கவில்லை, அதிலே உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. இன்னமா யுரீது ஷைத்தானு அன் யூகிஅ பைனகுமுல் அதாவத வல் பக்லா. ஷைத்தான் இந்த மதுவின் மூலமாக, சூதாட்டத்தின் மூலமாக உங்களுக்கு மத்தியிலே ஒரு சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்த நினைக்கிறான். உங்களுக்கு மத்தியிலே சண்டை சச்சரவை உண்டாக்க வேண்டும் என்று ஷைத்தான் விரும்புகிறான். ஃபஜ்தனிபூஹு, எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை முழுமையாக நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வயசுத்துக்கும் அன் திக்ரில்லா, குறிப்பாக உங்களை அல்லாஹ்வை ஞாபகம் ஊட்டுவதை விட்டும் அவன் மாற்றி விடுகிறான். வஅனிஸ் ஸலா, தொழுகை விட்டும் உங்களை திசை திருப்பி விடுகிறான். எனவே நீங்கள் அல்லாஹ் ஹராமாக்கி இந்த மது, சூதாட்டம் போன்றவற்றை முழுமையாக நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். அது ஷைத்தானிடமிருந்து வரக்கூடிய ஒரு விஷமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த வசனத்தினுடைய பின்னணியில் ஏராளமான ஏராளமான ரகசியங்கள் பொதிந்திருக்கின்றன. ஒரு மனிதன் மது குடிப்பதின் காரணத்தினால் மிக முக்கியமாக அவன் இழந்து விடுவது என்ன? ஒரு புறம் மானத்தை இழந்து விடுகிறான், கண்ணியத்தை இழந்து விடுகிறான், அறிவை இழந்து விடுகிறான், மிக கேவலமான ஒரு செயல்களில் அவன் ஈடுபடுகிறான், தன் மனைவி மக்களுக்கு நிம்மதியற்ற வாழ்க்கை அவன் ஏற்படுத்துகிறான், அக்கம் பக்கத்து வீட்டார்கள், அண்டை வீட்டார்களோடு அவன் குரோதத்தையும் பகைமையும் ஏற்படுத்திக் கொள்கிறான், குடும்பங்களுக்கு மத்தியிலே அவனை கெட்டவனாக அவன் சித்தரித்துக் கொள்கிறான். இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஏராளமான கேவலங்களும் தீமைகளும் இருக்கும். அதே நேரத்தில் வயசுத்துக்கும் அன் திக்ரில்லா, இந்த மதுபோதை என்பது உங்களை அல்லாஹ்வுடைய ஜிக்ரை விட்டும் உங்களை தடுத்து விடுகிறது.
எந்த ஒன்று அல்லாஹுடைய ஜிக்ரை விட்டு நம்மை மறக்கடித்து விடுகிறதோ அந்த அத்தனையும் ஒரு இறைவனை நேசிக்கக்கூடியவனுக்கு த-, த-, தகாததுதான், ஆகுமானது கிடையாதுதான். அதிலே குறிப்பாக இந்த மதுபோதை ஒரு மனிதனை இறைவன் வழங்கிய கண்ணியத்தை வழக்கது கர்ரம்னா பனி ஆதம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆதமுடைய மக்களை நான் சங்கையாக்கி வைத்திருக்கிறேன். அந்த கண்ணியத்தையும் சங்கையும் இறைவன் கொடுத்த அந்த மதிப்பை இவன் தன் தானே மற்றவர்களுக்கு முன்னால் கெடுத்துக் கொள்கிறான் என்று என்று சொல்லும் பொழுது எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு விஷயம். அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்தியிருக்க, அல்லாஹ் நம்மை சங்கையான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான எல்லா சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது தன்னைத்தானே ஒரு மனிதன் இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி தன்னுடைய அசிங்கங்களை அவலங்களை எல்லாம் வெளியே கொண்டு காட்டுகிறான் என்று சொன்னால் இது உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய நாட்டத்திற்கும் செயலுக்கும் மாற்றமான ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த போதை தரக்கூடிய அத்தனை பொருட்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராம் என்று சொன்னார்கள். குல்லு முஸ்கிரின் ஹராம், உங்களுக்கு போதை தரக்கூடிய அத்தனையும் ஹராம் தான். உங்களுடைய அறிவை மழுங்கடிக்கக்கூடிய எதுவெல்லாம் இருக்கிறதோ அது அத்தனையும் ஹராம் தான். ஒரு மனிதன் மது அல்லாத அவன் உடலுக்கு போதை தரக்கூடிய பொருட்களை உண்ணுகிறான், அதுவும் ஹராம் தான். எவ்வளவு பெரிய பாதிப்பில் கொண்டு போய் சேர்த்து விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ் இன்ன அலல்லாஹி அஹதன் லிமன் யஷ்ரபு மா யஸ்குரு வலம் யதுப். போதை தரக்கூடிய ஒரு பொருளை ஒரு மனிதன் குடித்து விட்டான், அதற்கு பிறகு அவன் அதற்காக பாவ மன்னிப்பு தேடவில்லை. வ மாத முசிர்ரன் அலா தாலிக அலா சுர்பிஹி, அவன் அந்த போதையினுடைய நிலையிலேயே அவன் இறந்து விட்டான் என்று சொன்னால், ஐ யுஸ்கியஹு ஃபில் ஆகிரதி மின் தீனத்தில் ஹபால், தீனத்தில் ஹபால் என்ற ஒரு பானத்தை அல்லாஹ் மறுமையில் கொடுப்பது அவன் மீது கடமையாகிவிட்டது. தீனத்துல் ஹபால் என்ற ஒரு விஷம் தன்மை வாய்ந்த ஒரு கொடிய பானத்தை, ஒரு குடிநீரை அல்லாஹ் அவனுக்கு வழங்குகிறான். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லா மாஹிய தீனத்துல் ஹபால் அப்படின்னா என்னன்னு கேட்கும் பொழுது சொன்னார்கள், அரக்கு அஹ்லின் நார் அவ் இசாரு அஹ்லின் நார். நரகவாதிகள் வேதனை செய்ததின் காரணத்தினால் அவர்களுடைய தோலிலிருந்து வரக்கூடிய, அவர்களுடைய உடலிலிருந்து வரக்கூடிய சீல் சலம் போன்ற நஜீஸ்களால் உருவான ஒரு பானம். அது எவ்வளவு மோசமானது என்று சொன்னால், உலமாக்கள் அதற்கு விளக்கம் தரும் பொழுது சொல்வார்கள், அதனுடைய நாற்றம் எவ்வளவு கெட்டது என்று சொன்னால், அதிலே ஒரு சொட்டை எடுத்துக்கொண்டு வந்து இந்த உலகத்தில் வைத்து விட்டால் மனிதர்களுடைய மூளை மட்டுமல்ல, மனிதன் அல்லாத விலங்குகளினுடைய மூளை கூட வெடித்துவிடும். அவ்வளவு மோசமான நாற்றம் உள்ளது. அது எந்த அளவுக்கு சூடானது என்று சொன்னால், வெப்பநிலை எந்த அளவுக்கு அது வெப்பமயமாக இருக்கும் என்று சொன்னால், அதுல ஒரு சொட்டை எடுத்துட்டு வந்து ஒரு உஹது மலையின் மீது நீங்கள் வைத்தால் அந்த சூட்டின் காரணத்தினால், அதனுடைய வெப்பத்தினால் அந்த உஹது மலையும் உருகிவிடும். அவ்வளவு மோசமான ஒரு பானத்தை எந்த ஒரு மனிதன் இந்த உலகத்தில் மது குடிக்கிறானோ அல்லது போதை தரக்கூடிய வஸ்துக்களை பயன்படுத்துகிறானோ அவனுக்கு அல்லாஹு தாலா மறுமையில் கட்டாயமாக புகட்டுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மனிதன் சிந்தித்து பார்க்கணும். ஹலாலான நூற்றுக்கணக்கான பானங்கள், ஹலாலான பல்வேறு வகையான பிளேவர்கள்ல பானங்கள் இருக்கும் பொழுது அவன் அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்றின் பக்கம் செல்கிறான். மனிதன் தவறு என்று அவனது மனசாட்சியை சொல்லக்கூடிய ஒன்றின் பக்கம் செல்கிறான் என்று சொன்னால் இது நிச்சயமாக ஷைத்தானுடைய செயல்தான். எப்பொழுது ஒரு மனிதனுக்கு ஒரு செயல் அவனுடைய நஃப்ஸே, அவனுடைய மனசாட்சியை தவறு என்று சொல்லி அதை அவன் செய்கிறானோ அது உண்மையில் மிகப்பெரிய பாவம் என்பது மட்டுமல்ல, அவனுடைய வாழ்க்கையில் அதனுடைய பாதிப்பை நிச்சயமாக அவன் உணர்வான். காலம் காலமாக இந்த உலக வாழ்க்கையில் அதனால் அவனுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட இருக்கிறது என்று அர்த்தம். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, மல் இஸ், யா ரசூலல்லாஹ், பாவம் என்றால் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஹாக ஃபீ நஃப்ஸிக ஷைஉன் ஃபதஅஹு. உங்களுடைய உள்ளம் சொல்கிறது, ச்சே இதை செய்யக்கூடாது, இது தவறாச்சே, இப்படி பண்றது தப்புதானே, இப்படிலாம் செய்யலாமா என்று ஒரு கேள்வி உங்கள் உள்ளம் எழுப்பிவிட்டால், இதை தவறு என்று உங்களுடைய மனம் சொல்லிவிட்டால் அதை விட்டு விடுங்கள். இயற்கையாக அல்லாஹ் நம்முடைய நம்மை எப்படி படைத்திருக்கிறான்? எல்லா மனிதனும் இயற்கை மார்க்கத்தின் மீதுதான் படைக்கப்பட்டிருக்கிறான். குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. உலகில் படைக்கப்பட்ட அத்தனை குழந்தைகளும் இயற்கை மார்க்கமான இஸ்லாத்தின் மீதுதான் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உள்ளத்திற்கு தெரியும், இது நல்லது, இது செய்யலாம், இது கெட்டது, இது செய்யக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு முறையும் ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுதெல்லாம், தவறில் ஈடுபடும் பொழுதெல்லாம் அவனுடைய உள்ளம் அதை தவறு என்று சொல்கிறது. அந்த சொல்லை மீறிதான் அவன் தப்பு செய்யறான். தினமும் ஒருவன் மது குடிக்கிறான். ஒவ்வொரு தடவை கடைக்கு போகும் பொழுதோ அந்த சிந்தனை வரும் பொழுதோ உடனே மனம் சொல்கிறது, இதை செய்யக்கூடாது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனோடும் ஒரு ஒரு மலக்கையும் ஒரு ஷைத்தானையும் கூட வச்சிருக்கிறான். அந்த மலக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார், நன்மையான காரியம் வந்தால் இதை செய் என்று, தீய காரியம் நஃப்ஸிலிருந்து ஏற்பட்டால் இதை செய்யாத என்று சொல்வார். ஆனால் ஷைத்தான் கூட இருந்து என்ன சொல்லுவான்? நல்ல காரியத்தினுடைய சிந்தனை ஏற்பட்டால் இதை செய்யாத என்று சொல்வான். தொழுகைக்கு பாங்கு கூறப்படுகிறது, தொழுவ போலாமேன்னு ஒரு மனிதனுக்கு சிந்தனை வந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு கொண்டு வர்றது ஷைத்தான். சாலையில் ஒருவர் தேவை உடையவர் இருக்கிறார், கையில காசு இருக்கு, எடுத்து கொடுக்கலாமேன்னு என்ன வருது, இல்ல இன்னொரு செலவு இருக்குது, அது அப்புறம் மிஸ் ஆயிடுமே என்று சொல்கிறான் அவன் ஷைத்தான். ஒரு மனிதன் நம்மை திட்டுகிறார், திட்டக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம், அதை தாண்டி என்ன இப்படி இருக்கிற நீ, நீலாம் எதற்கும் லாய்க்கே கிடையாது, இப்படி திட்டுற அமைதியா இருக்கிற என்ற ஒரு சிந்தனை ஏற்படுகிறது, அது ஷைத்தானிடமிருந்து வருகிறது. இன்னமா யுரீது ஷைத்தான், ஷைத்தான் விரும்புவதெல்லாம் உங்களுக்கு மத்தியிலே குழப்பத்தையும் சச்சரவையும் அல்லாஹ்வை விட்டும் உங்களை தூரமாக்கக்கூடிய அந்த ஒரே நோக்கம்தான் அவனுக்கு. எனவே ரப்பை விட்டும் நம்மை எதுவெல்லாம் தூரமாக்குகிறதோ அந்த போதை அத்தனையும் ஹராமானது. ரப்பை விட்டும் எது நம்மை திசை திருப்புகிறதோ அந்த அத்தனை போதையும் ஹராமானது. மது என்பது ஹராம் என்பதல்ல, மது நம்மை இறைவனை விட்டும் தூரமாக்குகிற, அதனால் இந்த உலகத்தில் ஹராம். ஆனால் அதே மதுவை மதுரமானதாக, சுவையானதாக, மிக அற்புதமான பானமாக, இங்கே இருக்கக்கூடிய கேவலமான ஒரு ஸ்மெல்லோ அல்லது அல்லது மனிதனுக்கு நச்சு தரக்கூடிய எந்த விதமான பொருட்களும் இல்லாததாக நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான். நாளை மறுமையில் மது ஆறு ஓடும், ஆனால் அது இது போல் இறைவனை மறக்கடிக்கக்கூடியதல்ல, உடலுக்கு கெடுதல் தரக்கூடியது அல்ல. யார் இந்த உலகத்தில் மதுவை கொடுக்கிறாரோ, யார் இந்த உலகத்தில் போதையை பயன்படுத்துகிறாரோ அவருக்கு ஒரு அறிவிப்பிலே வருகிறது, அல்லாஹு தஆலா மறுமையில் ஸலாசு மிஅத்தின் வ சித்தீன லௌனம் மினல் அஸாப், முன்னூற்று அறுபது வகையான வேதனைகளை அந்த மதுவை, அந்த போதை உண்டவனுக்கு தருகிறான். ஒரு வேதனை ரெண்டு வேதனை அல்ல. இவ்வளவு நமக்கு வழிகாட்டுதல்கள் மதுவை பற்றியும் போதை தரக்கூடிய பொருளை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று தமிழ்நாட்டிலே கள்ளச்சாராயம் காய்ச்சியதனால் பல்வேறு குடும்பங்கள் உயிரிழந்திருக்கின்றன. தமிழகமும் மீடியாவும் அதை கொந்தளிப்பாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு வழிகாட்டப்பட்ட சமுதாயமான முஸ்லிம் சமுதாயத்தில் எத்தனையோ இளைஞர்கள் போதையில் அடிமைக்க அடிமையாக ஆகியிருக்கிறார்கள் என்பது வேதனைக்குரிய விஷயம். அவர்களுக்கு வழிகாட்டுதல் இல்லை, தடுப்பதற்கு எந்த விதமான ஆட்கள் இல்லை, வேதங்கள் இல்லை, முன்னோடிகள் இல்லை. நமக்கு அத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு சமூகத்திற்கு இந்த அளவிற்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது என்று உலகில் எந்த சமூகமும் சொல்ல முடியாத அளவிற்கு அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களே. ஒவ்வொரு காரியத்தை செய்யாமல் இரு என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதை செய்தால் உனக்கு என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும் மறுமையில், இந்த உலகத்தில் உனக்கு என்ன மாதிரியான கேவலங்கள் நடைபெறும், அத்தனையும் தெல்ல தெளிவா நமக்கு மார்க்கம் சொல்லி இருக்கிறது. நமக்கு எந்த அறிஞர்களும் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மதுவை பற்றி, போதை பற்றி பல்வேறு பல வருடங்கள் ஆராய்ச்சி செய்த ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து நமக்கு ஞானம் புகட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வழிகாட்டுதல் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய இளைஞர்கள் போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். இஸ்லாம் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஊரில் போதை பழக்கம் தலைவிரி தாடுகிறது. அதை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லை. அதை பெற்றோர்கள் சரியாக கவனிப்பதில்லை. பிள்ளைகள் ஏன் புள்ள அப்படி செய்ய மாட்டான், இந்த ஒரே ஒரு தவறான எண்ணம், இந்த ஒரே ஒரு தீங்கான எண்ணம் நம் பிள்ளைகளை வழிகெடுத்துக் கொண்டு சென்று விடுகிறது. நம்ம பிள்ளைதான் நம்ம கண் முன்னால் வளர்ந்து கொண்டிருக்கிறான் தான். ஆனால் நாம் எப்பொழுதுமே அவர்கள் மீது ஒரு தவறான எண்ணம் வைத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். காரணம், அவர்கள் தவறானவர்கள் அல்ல, அந்த வயது தவறானது. அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய சிந்தனைகள் தவறானதாக இருக்கலாம். அவர்களுடைய ஆற்றலும் வேகமும் என்னை யாரும் அசைக்க முடியாது என்று இருக்கக்கூடிய அந்த பருவம் அவர்களை தவறின் பக்கம் அழைத்து சென்று விடலாம். இந்த ஒரு தவறான கண்ணோட்டம் எப்பொழுதும் பெற்றோர்களுக்கு இருப்பது அவசியம். என் புள்ள அப்படிலாம் செய்ய மாட்டான், என் புள்ள ரொம்ப நல்லவன், காலையில போனா வீட்டுக்கு வர்றான், அமைதியா இருக்கிறான். அமைதியாக இருப்பவர்களையும் நாம் சோதிப்பதுதான் ரொம்ப முக்கியம். பேசிட்டு இருக்கிறான், எப்பவும் போல சகஜமாக இருக்கிறான் என்பது வேறு. எந்த நேரத்திலும் பேசிக் கொண்டிருப்பவன் ரொம்ப அமைதியாயிட்டானே, நல்லவன் ஆயிட்டானே, ரொம்ப பரவாயில்ல, இப்போ இப்போ அமைதியா இருக்கிறான், நானும் நல்லா இருக்கிறேன் நிம்மதியா என்று நினைத்து விடக்கூடாது. அவர்களை நாம் என்றென்றும் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். யாரோடு பழகுகிறார்கள், எவர்களோடு அவர்கள் தொடர்பு வைத்துக் கொள்கிறார்கள், இந்த சிந்தனை நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுடைய பள்ளியினுடைய கல்லூரியினுடைய பேகை நாம கண்டிப்பாக செக் பண்ண வேண்டும். அவர்களுடைய மொபைல் போனில் கண்டிப்பாக லாக் போடக்கூடாது. தாய் தந்தையர்களுக்கு என்ன மறைவு இருக்கிறது? ஒரு சின்ன பையனுக்கு, ஒரு பருவமடைந்த வாலிபன் தன் தாய் தந்தையரிடம் மறைக்கக்கூடிய என்ன விதமான செயல்பாடுகளை அவன் செய்கிறான்? ஏன் மறைத்து செய்ய வேண்டும்? அதை மறைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நல்லதை செய்வதாக இருந்தால் திறந்த வெளியில் செய்து விடலாமே. இந்த எண்ணம் பெற்றோர்களுக்கு இருக்க வேண்டும். இந்த கண்டிப்பு, அந்த விஷயத்தில் அதிதீவிரமான கண்டிப்பு இஸ்லாமிய தாய் தந்தையர்கள் நிச்சயமாக இருக்கிறது. குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅய்யதிஹி, உங்கள் பிள்ளைகள் நீங்கள் உணவை ஊட்டுவதற்காகவும் படிப்பை தருவதற்காகவும் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்கள் அல்ல.
அவர்களுடைய கல்வியை தாண்டி அவர்களுடைய ஒழுக்கம், நல்ல வாழ்க்கை, அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான வகையில் அவர்கள் சிந்தனை ரீதியாக வளர்வது என்பது நமக்கு தரப்பட்ட பொறுப்புகள். நாளை அந்த பொறுப்பை பற்றி நாம் மறுமையில் கேள்வி கேட்கப்படுவோம். என் பிள்ளை நான் எப்படினாலும் வளர்ப்பையா, நீ யார் யா கேள்வி கேட்கறதுன்னு இந்த உலகத்தில் நம் பிள்ளையை குறை சொல்பவர்களை சொல்லிவிட்டு நாம் கடந்து விடலாம். நாளை ரப்பிடம் தப்பிக்க முடியாது. உனக்கு இவ்வளவு தெளிவான வழிகாட்டுதல்கள் வந்த பிறகும் எப்படி நீ அலட்சியமாக இருந்தாய் என்ற கேள்வி நம்மீதும் எழும். ஒரு அறிவிப்பிலே நபி அவர்கள் இப்படி சொல்வார்கள், யார் ஒருவன் மதுவை குடிக்கிறானோ, மதுவை ஊற்றி தருகிறானோ, போதை த போதையை இன்னொரு மனிதனுக்கு போதைப் பொருட்கள் கிடைப்பதற்கான உதவிகள் செய்கிறானோ, அதை விற்கிறானோ, அதை வாங்குகிறானோ, அதை சப்ளை செய்கிறானோ, அத்தனை பேரும் நரகில் இருப்பார்கள். இன்னைக்கு பரவலாக எல்லா இடத்திலேயும் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரிந்த பிறகும் உலகமே ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன் பிள்ளை அப்படி இருக்க மாட்டா என்று நினைப்பது தவறு. நமது பிள்ளை தொழுகையாளியாக இருக்கிறார், அல்லாஹ் அவரை நிச்சயம் காப்பாற்றி விடுவார். நம்ம பிள்ளை நல்லவர்களோடு தொடர்பில் இருக்கிறார், அந்த பிள்ளையை சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பிள்ளை நல்ல சபைகளில் கலந்து கொள்கிறார், மார்க்க செயல்பாடுகளில் ஈடுபாடோடு இருக்கிறார், ஆலிம் உலமாக்களுடைய தொடர்பில் இருக்கிறார், அந்த பிள்ளையை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பிள்ளைக்கு மார்க்கத்தினுடைய வாசம் கூட இல்லாமல் வளர்கிறானோ அவன் நிச்சயமாக தவறில் ஷைத்தான் கொண்டு போய் விழ வைப்பதற்கு ஆயிரம் வழிகளும் ஆயிரம் காரணங்களும் மிக லேசாக அவனுக்கு கிடைத்து விடுகிறது. எனவே நாம் இந்த போதை சம்பந்தப்பட்ட விஷயத்தில், மது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம் பிள்ளைகளை, நம் சந்ததிகளை பாதுகாக்க வேண்டும். எதிர்வரக்கூடிய காலம் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் போதை ஏற்படுகிறது என்பதே தெரியாது. ஒரு சின்ன ஒரு பாக்கெட் இருக்கிறது, அந்த பாக்கெட்டுக்குள்ள எவ்வளவு போதை தரக்கூடிய மண்துகள் போன்ற பொருட்களை வைத்துக் கொண்டு நம் பிள்ளைகள் அலைகிறார்கள். இஸ்லாமிய கல்லூரிகளில் இன்று எல்லா இடத்திலும் பெரும்பாலானவர்கள் இதை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், வாயில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் கண்ணுக்கு தெரியாமல் அவர்களுக்கு கஞ்சாக்களும் போதைகளும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நாம் மார்க்கத்தோடு நம்முடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளாதவரை, தீனோடு நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் இணைத்துக் கொள்ளாதவரை, இது போன்ற மாபாதக செயல்களிலிருந்து நம் சந்ததிகளை காப்பாற்ற முடியாது. லட்சங்களை செலவழிக்கிறோம் அவர்களுக்காக, வேர்வை சிந்தி உழைக்கிறோம் அவர்களுக்காக, கேட்டதை எல்லாம் வாங்கி தருகிறோம் அவர்களுக்காக, கற்பனை கோட்டைகளை கட்டி வைத்திருக்கிறோம் அவர்களுடைய வருங்காலத்திற்காக. ஒரு சின்ன ஒரு பொருள் வந்து அவர்கள் வாழ்க்கையே முழுமையாக அழித்து விடுகிறது என்று சொன்னால் எவ்வளவு அபாயகரமானது அது, எவ்வளவு மோசமானது அது. இந்த விஷயத்தில் பெற்றோர்களாகிய நாம் மிக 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 கவனத்தோடும் கண்டிப்போடும் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அவர்களுடைய வழிகாட்டுதல்களை வைத்து நாம் பார்க்கும் பொழுது, முதலில் ஒரு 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 மனிதன் யாரோ ஒருவன் போதையில் இரு ஈடுபடுகிறானா, அவனை நாம் சொல்லி திருத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவனிடத்தில் நாம் மிக கண்டிப்பாக சொல்லி திருத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் கொண்டு வரப்பட்டார். யா ரசூலல்லாஹ், இவர் போதை மது மதுபானத்தை குடித்து விட்டார். உடனே அவருக்கு ஜில்தடியுங்கள் என்று சொல்லப்பட்டது. நாற்பது கசையடி கொடுக்கப்பட்டது. மறுபடியும் கொஞ்ச நாள் ஆச்சு, திரும்பவும் அவர் போதையில் பிடிபட்டார். திரும்பவும் கசையடி கொடுங்கள் என்று சொல்லப்பட்டது. மூன்றாவது முறையும் போதையில் ஈடுபட்டார். அதை விட அதிகமாக கசையடி தர வேண்டும் என்று சொல்லப்பட்டது. நான்காவது முறை அவர் செய்தால் அவரை கொலை செய்து விடுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு அறிவிப்பிலே இப்படி சொல்வார்கள், லா யஸ்னி ஜானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமினுன். ஒரு மனிதன் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறான், அவன் விபச்சாரம் செய்யக்கூடிய நிலையில் அவன் ஈமான் அவனோடு இருக்காது. அவன் ஈமான் அவனுடைய தலைக்கு மேல் வந்து நிற்கும். லா யஸ்ரிகு ஸாரிகு ஹீன யஸ்ரிகு வஹுவ முஃமினுன். திருடுபவன் திருடக்கூடிய நிலையில் ஈமானோடு இருக்க மாட்டான். அதே போல் எந்த ஒரு மனிதன் மது குடிக்கிறானோ, போதையை உட்கொள்கிறானோ, அந்த போதை இருக்கும் காலமெல்லாம் அவன் ஈமானோடு இருக்க மாட்டான். அந்த போதை அவனை ஈமான விட்டுமே திரும்பி விடுகிறது. இன்று காலத்தின் மிகப்பெரிய கட்டாயம், நாம் ஷரீஅத்தோடு நம்முடைய மனநிலையும் இயல்பையும் மாற்றிக்கொள்ள முயல வேண்டும். ஒரு மனிதர் கோபம் உள்ளவர்களாக இருப்பார், இன்னொருவர் மிகவும் பொறுமையாளராக இருப்பார், இன்னொருவர் கண்டிப்புள்ளவராக இருப்பார், இன்னொருவர் எதையும் கண்டுகொள்ளாதவராக இருப்பார். ஒவ்வொரு விதமான மனிதர்கள் ஒவ்வொரு குணநலன்களில் இயல்புகளில் நாம் இருக்கலாம். ஆனால் நம்முடைய இயல்பையும் இயற்கை குணத்தையும் ஷரீஅத்திற்கு தோதுவாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு மாற்றம் நம்மில் ஏற்படாத வரை ஷரியத்தை நாம் முழுமையாக பின்பற்ற முடியாது. பாவங்களை விட்டு நம்மால் தவிர்த்து வாழ முடியாது. சஹாபாக்கள் எவ்வளவு மது பிரியர்களாக இருந்தார்கள். அரபுலகத்திலே ஆயிரம் வகையான மது, விதவிதமான மதுவினுடைய பெயர்கள் அரபுகளுக்கு மத்தியிலே இருந்தது. அவ்வளவு மது போதையில் மதுவை விதவிதமாக தயாரித்து உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனா எப்பொழுது அல்லாஹ் ரசூலும் அதை தடுத்தார்களோ, அதை வீதிகளில் போட்டு உடைத்து மதீனத்து வீதிகள் எல்லாம் ஆறாக ஓடியது என்பதை நாம் பார்க்கிறோம். சையதுனா அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நான் என்னோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு, அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு என்ற மூன்று நபர்களுக்கும் மதுவை தயாரித்துக் கொண்டிருந்தேன். ஃபஅதாஹும் ஆத்தின் ஃபகால் இன்னல் ஹம்ர கத் ஹுர்ரிமத். அவர் வந்து சொன்னார், நண்பர்களே, இல் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு ஒரு குர்ஆனுடைய வசனம் வஹி இறங்கி இருக்கிறது, அதன் காரணத்தினால் மது ஹராமாக்கப்பட்டுவிட்டது என்று சொன்னவுடன் அபூ தல்ஹா அவர்கள் சொன்னார்கள், கும் யா அனஸ் இலா ஹாதிஹில் ஜர்ராஸ் ஃபக்ஸிரஹா, போய் அந்த மதுவினுடைய அத்தனை ட்ரம்களையும் நீங்கள் உடைத்து விடுங்கள் என்று சொன்னவுடன் நான் ஒரு இரும்பு கம்பி எடுத்துக்கொண்டு போய் அதனுடைய கீழ்ப்பகுதியில் அடித்தேன், அது அத்தனையும் உடைந்து ஆறாக ஓடியது என்று சொன்னார்கள். எந்த வினாடியில் அவர்கள் மதுவை குடித்துக் கொண்டிருந்தார்களோ அந்த நேரத்திலும் அவர்கள் மது பிரியர்களாக இருக்கவில்லை, பெருமானாருடைய நேசர்களாக மாறியிருந்தார்கள். நபி அவர்கள் வருவதற்கு முன்னால் இந்த அத்தனை அனாச்சாரமும் உள்ளத்திற்கு பிரியமானதாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்கள் தோழமையில் இருந்து அவர்களுடைய சொஹபத்தில் தொடர்பில் வந்துவிட்ட பிறகு உலகத்தினுடைய மோகங்களிலும் அனாச்சாரங்களிலும் ஆசை போய்விட்டது. பெருமானாருடைய முஹப்பத் அவர்கள் உள்ளத்தில் வந்துவிட்டது. ஆனாலும் சில காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தடை செய்யப்பட்டு கொண்டிருந்த காரணத்தினால் மதுவும் உடனடியாக தடை செய்யப்படலை. சஹாபாக்கள் பெரும் பெரும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் சஹாபாக்கள் தான். ஆனால் மனதில் இருந்த ஆசை அவர்கள் ரசூலுக்காக வேண்டி மாற்றிக் கொண்டிருந்தார்கள். எப்பொழுது அதற்கான தடை சட்டம் வந்துவிட்டதோ உடனடியாக அதை அமல்படுத்த துணிந்து விட்டார்கள். இன்று போதை என்பது தடுக்கப்பட்டதற்கு காரணம் அது நம்மை இறை போதை விட்டும் தடுத்து விடுகிறது. இறைவனுடைய நேசர்கள் யார் ஒருவர் இறைவனையும் அவன் தூதரையும் பற்றிய முஹப்பத்தையும் அந்த காதல் போதையில் உள்ளே வந்து விட்டு விடுகிறார்களோ அவர்களுக்கு உலகத்தினுடைய எந்த போதையும் பெரிதாக தெரிவதில்லை. உலகத்தினுடைய எந்த நஷாவும் எந்த விதமான போதை பொருட்களும் அவர்களுக்கு உயர்வாக தெரிவதில்லை. எனவே ரப்பினுடைய முஹப்பத்தை நாம் நம்முடைய உள்ளத்தில் விதைத்துக் கொள்ள வேண்டும். ரசூலினுடைய இஷ்கை நம்முடைய உள்ளத்தில் நாம் ஒளியேற்றிக் கொள்ள வேண்டும். நம்முடைய சந்ததிகளுக்கு அந்த முஹப்பத்தை முதலில் தர வேண்டும். நம் இயற்கையும் நம்முடைய சுபாவத்தையும் நம்முடைய பழக்க வழக்கத்தையும் மார்க்கம் சார்ந்ததாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொள்ளாத வரை எந்த வகையிலும் நாம் ஷரியத்தை பின்பற்றி விடவோ பாவங்களை தவிர்த்து வாழவோ என்னைக்கும் முடியாத ஒரு காரியமாக மாறிவிடும். எனவே நாம் இது போன்ற போதை தரக்கூடிய விஷயத்திலிருந்து நம்மையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய சந்ததிகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா எல்லா மக்களையும் இந்த போதை பொருட்களை விட்டும் பாதுகாக்க வேண்டும். காரணம், ஒரு மனிதர் சிறு வயதிலிருந்து அந்த பழக்கம் இல்லாமல் இருப்பார். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு மன அழுத்தமோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு பிரச்சனையோ உண்டாகக்கூடிய நேரத்தில் அவனை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் கெட்டவர்களாக இருக்கலாம். அதுல ஒருத்தன் சொல்லுவான், போடுறா சும்மா லேசா ஒரு சிப்பு நீ குடிடா, உலகமே மறந்துடும், உன்னுடைய அத்தனை பிரச்சனையும் போயிடும்னு சொல்லுவான். அந்த அந்த கெட்ட நண்பர்களோடு இருந்த அந்த பழக்கத்தினால் நாற்பது வயதை கடந்து ஐம்பது வயதை கடந்து போதைக்கு அடிமையானவர்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எந்த நேரத்திலேயும் நாம் ரப்பிடனுடைய ஆதரவை விட்டு விடாமல், எவ்வளவு சோதனைகள், சிரமங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் ஹராமின் பக்கம் சென்று விடாமல் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இறைவனுடைய அந்த கட்டளைகளை நம் தலைக்கு மேல் உயிராக மதித்து எந்த நிலையிலும் நாம் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும். நம்முடைய சந்ததிகளை, குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளை, பள்ளி மாணவர்களை, கல்லூரி மாணவர்களை இது போன்ற விஷயத்தில் ஜாக்கிரதையா ஜாக்கிரதையாக இருக்குமென்று நாம் சொல்லி வளர்க்க வேண்டும். இதனுடைய பாதிப்புகளை நாம் எடுத்து செல்ல வேண்டும். இது போன்ற எந்த விதமான தவறான போதை தரக்கூடிய, அனாச்சாரம் தரக்கூடிய, குடும்பத்திற்கும் குடும்ப பாரம்பரியத்திற்கும் கேவலத்தை தரக்கூடிய இந்த செயல்கள் எல்லாம் இருந்து நாம் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் முழு மூச்சோடு நாம் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இஸ்லாமிய சமூகத்தை இது போன்ற ஹராம்களை விட்டும் கண்ணியத்தை இழக்கும் செயல்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து தருவானாக. இந்த காரணத்தினால் நாளை மறுமையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான அசாபுகளை, வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.